ஞானாந்தமயம் தெய்வம் நிர்மல்பிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரீவம் பாஸ்வகை நமஸ்காரம் நெக்ஸ்ட் ஜென் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் சித்திர மாசத்தினுடைய பலனை பற்றி பார்க்குறோம் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இந்த மாதத்தின் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் இந்த வாசத்தின் கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோமே மேஷ ராசியில் சூரிய பகவானும் குரு பகவான் கன்னியில் கேது கும்பத்தில் செவ்வாய் சனி மீனத்தில் மூன்று கிரகங்கள் அதாவது சுக்ரன் புதன் மற்றும் ராகு இது இந்த வாசம் ஆரம்பிக்கும் பொழுது வரக்கூடிய கோள்சாரம் பொதுவாகவே மாத பலன்னு சொல்லும்போது நாலு கிரகங்கள் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்ரன் புதன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வைத்து சொல்லுவோம் நம்ம வந்து சௌரமான மாதம்ன்றதை கடைபிடித்து கொண்டு போகிறோம் அதனால் சூரிய பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு வரும்பொழுது அதாவது அஸ்வினி ஒன்றாம் மாதத்திற்கு வரும்போது சித்திரை மாதம் த முதல் மாதமான அதாவது சித்திரை அப்படின்றது வந்து வருடத்தின் முதல் மாதமாக கொண்டாடப்படுகிறது தலை அதாவது த அதாவது மேஷ ராசி வந்து தலை பாகமாகவும் இது மீனராசி வந்து கால்பாகமாகவும் பாகமாகவும் கொண்டாடுறதுனால மேஷராசியினுடைய முதல் நட்சத்திர பாதத்திற்கு வரும்போது சூரிய பகவான் வரும்போது அதை வந்து மா வந்த மாதம் பிறக்கிறது அந்த வருஷம் பிறக்கிறதுன்றதையும் எடுத்துக்கிறோம் இப்போது அந்த மாதத்தினுடைய பலன்களை பார்க்கலாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சாரத்தினுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் செவ்வாய் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தேன்னா செவ்வாய் ம கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வருகிறார் அதற்கு பிறகு ஆறாம் தேதி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதனுடைய மாற்றம் அதாவது அவரும் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போகிறார் இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களினுடைய பயிற்சி இதை தவிர பார்த்தேன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருட கிரகத்தினுடைய பயிற்சி ஆகிடுது இந்த மாதத்தில் அது வந்து குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷத்தை புழுக போகிறது அதுக்கு தனியாக வந்து குரு பயிற்சி பலன்கள் தனியாக போடுறேன் இப்போ நம்ம மாதத்தினுடைய பலன்களை பார்க்குறோம் இந்த மாதத்தில் பார்த்தோன்னா வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கும்போது சித்திரை எப்படின்னு சொல்லும்பொழுது சித்ரா பௌர்ணமி விசேஷம் சித்ரா பௌர்ணமி அப்படின்றது வந்து இந்த மாதத்தில் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி வருது அன்றைக்கே வந்து வாஸ்து கார்த்தால் எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரணும் இருக்குது அதாவது ஒன்றரை மணி நேரம் பொதுவாகவே வாஸ்து பகவான் நித்திரை விடும் நேரத்தை சொல்லக்கூடிய காலகட்டம் ஒன்றரை மணி நேரம் இதை வந்து அஞ்சு பாகமாக பிரிச்சுக்கிறார் தொண்ணூறு நிமிஷத்தை பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு பாகமாக பிரித்து கொண்டதுன்னு போக அவர் கண் விழிக்கும் நேரம் கண் விழித்து காலை கடன் முடிக்கிறது குளிக்கிறது அதாவது ஸ்நானம் பண்ணுறது அதற்கு பிறகு வந்து ப கடவுளுக்கு பூஜை பண்ணுவது அதற்கு பிறகு அவர் அதாவது சாப்பாடு சாப்பிட்றது அதாவது போஜனம் அதற்கு பிறகு இந்த தாம்பூலம் இந்த தாம்பூலம் பண்ணும் நேரமும் சரி போஜனம் பண்ணும் நேரத்துலேயும் வந்து எந்த ஒரு ரெக்வஸ்ட் நம்ம கொடுத்தோமே ஆனாலும் அந்த இது வெற்றிகரமாக நிறைவேறுவது அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் இந்த வாசக்கால் நடுறது அதை தவிர புது கிரகப்பிரவேசம் வீடு இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பண்ணுறது புது மனை விழா பண்ணுறது இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அன்னைக்கு எந்த ஒரு இது இருந்தாலும் அதாவது அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எதுவுமே பார்க்காம அந்த வாஸ்து நேரத்தின் பொழுது செய்யும் பொழுது எல்லா காரியங்களும் அந்த வீடு கட்டுதல் வீடு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்றது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தில் சொல்கிறோம் அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷம் ரொம்பவும் முக்கியமானது இதை தவிர பார்த்தோன்னா இருபத்தி ஒன்றாந்தேதி மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் ஏன்னா இந்த மாதம் பார்த்த இடையானால் சித்ரா மாதத்தில் சித்ரா மாதத்தில் திருக்கல்யாணம் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடக்கும் பொதுவாகவே வந்து பார்த்தேன்னா பன்னெண்டாம் தேதியே வந்து வாழ்ந்து உற்சவம் ஆரம்பிச்சிடும் பன்னெண்டு நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான நாட்கள் வந்து இந்த மதுரையில் மிகப்பெரிய சித்திரை திருவிழா அப்படின்னு ஒரு பத்து பன்னெண்டு நாள் விசேஷமாக கொண்டாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அக்னி நட்சத்திரம் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது பொதுவாகவே பரணி மா பரணி மூணாம் பாதத்தில் சூரியன் பிரவேசம் செய்யும் காலகட்டத்தை அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் என்றும் ரோஹிணி ரெண்டாம் பாதம் முடியும் வரையில் இருக்கிறது அதாவது ஒரு எட்டு பாதங்கள் பரணி மூணு நாலு கிருத்திகை நாலு பாதம் ரோகிணி ரெண்டு பாதம் இந்த எட்டு பாதங்கள் சூரியன் பிரவேசித்து சஞ்சாரம் செய்யும்பொழுது அக்னி நட்சத்திர காலம் அதீதமான வெயில் இருக்கும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விசேஷங்களையும் பண்ணுறது இல்லை அதாவது எந்த சு சுபங்களையும் இல்லை அதாவது கல்யாணம் காதுகுத்தல் அதாவது எல்லா விதமான எந்த ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அந்த காலகட்டத்தில் பண்ணுறதில்லை அதை தவிர்த்து அதற்கு பிறகோ அதற்கு முந்தையோ பண்ணுறது தான் வழக்கம் இந்த மாதத்தில் பார்த்தாலும் அக்ஷய திருத்தியை வருது அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொல்லும்பொழுது அமாவாசையிலிருந்து வளர்வுறை திருதியை மூன்றாம் நாள் அதாவது எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அமாவாசை அமாவாசை சித்ரா அமாவாசையிலிருந்து மூணாவது நாள் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமையாகவும் வருது தோவரம் பருப்பு அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கிறது நார்மலாக வெள்ளிக்கிழமை அரிசி வாங்க மாட்டா தோரம்பருப்பு வெல்லம் இதெல்லாம் வாங்கி பருவாளுக்கு வைக்கிறதும் தானம் கொடுக்கறது அன்னைக்கு ரொம்ப விசேஷம் சாப்பாடு இல்லைன்னா வந்து உங்களால் முடிஞ்ச தோரம் பருப்பு ஏதாவது தானம் கொடுக்கறது இதெல்லாம் செய்யும் பொழுது வீட்டில் சுபிக்ஷம் வளரும் அப்படின்ட்டு கருதப்படுகிறது இதை தவிர முடிஞ்சவர்களுக்கு தங்கம் வாங்கி சேமிக்கக்கூடியது ஏன்னா அக்ஷய திருத்தியை அப்படின்னும் பொழுது குரு பகவான் வந்து எல்லா அக்ஷயத்துக்கும் அவர் தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர் அதனால் காரகன்னு சொல்கிறதுனால அதனால் குருவுக்கு உண்டான தங்கத்தை அந்த மெட்டல் வாங்கி வைக்கிறது பெரிய விசேஷம்னு சொல்கிறாங்க இருந்தாலும் குருவுக்கு உண்டானது நிறைய அடுத்த விஷயங்களும் இருக்குது அதாவது சுண்டல் பயிர் வாங்கி தானம் கொடுக்கலாம் அந்த காலகட்டத்தில் அது பெரிய ஒரு மடங்கு ஒரு தரம் தானம் கொடுத்தால் நூறு மடங்குக்கு சமானமாக அந்த காலகட்டத்தில் வரும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் தேதி அதாவது பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதத்தில் சித்ர மாதத்து திருவாதிரை ராமார்ஜுனனுடைய ஜெயந்தி வருது ஸ்ரீபெரும்புதூர் எல்லா இடத்துலையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் ராமானுஜனுடைய ஜெயந்தி இது ஒரு பெரிய விசேஷம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய மகான் அவர் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பெரிய ஏற்றங்களை கொடுத்தவர் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன அப்படி என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைலில் நம்பர் கீழே போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அசலவாஜிகள் கன்சன்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனின் பெயர் அதை அனுப்பி வச்சல்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து சந்தி அப்படின்றது வந்து லக்ன சந்தி சந்திர சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி பாத சந்தி இது எல்லாம் பார்த்தே ஆகணும் ஏன்னா பாத சந்தி ஏன் பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டாம் பாதம் மூணாம் அதாவது பின்ன நட்சத்திரத்தில் வரக்கூடிய காலகட்டமாக லக்னமும் எதுவும் இருந்தது ஆனால் ராசி மாறிப்போயிடும் அதற்கு ஏற்றாறு போல உங்களுடைய பலன்கள் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால தான் பொதுவாகவே பார்த்தேன்னா சொல்லக்கூடிய பலனுக்கும் அவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கும் சம்மந்தமே இல்லாத காலகட்டமாகவே இருக்கும் சில நேரத்தில் அது வந்து சந்தியினுடைய பிரச்சனையாக இருக்கும் அதை வந்து அசஸ் பண்ணி போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியும் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் தெரிவிச்சிருக்கேன் அதற்கு ஏற்றாமல் நீங்கள் கட்டணத்தை அனுப்பிச்சுட்டேன்னா உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அதை தவிர எளிய பரிகாரம் என்ன இன்றைய கோல்சாரம் உங்களுடைய தசாபுக்தி அந்த சூக்மணத்தை வச்சு சொல்லக்கூடிய என்னுடைய எளிய பரிகாரம் என்னன்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான சித்திரை மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலன்களை பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசமாயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திரபகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இந்த மாதம் அதாவது குரோதி வருஷம் சித்திரை மாசத்தில் பார்த்த இடையானால் பொதுவாகவே நான்கு கிரகங்கள் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்ரன் மற்றும் புதன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மூமெண்ட்டை வச்சு அதாவது மாற்றங்களை வச்சு தான் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்கிறோம் உங்களுக்கு ஏற்கனவே அஷ்டமத்தில் சனியும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் வந்து உங்களுடைய பெரிய பாடாக படுத்துட்டு இருக்கும் இப்போ வந்து ஒரு அதில் ஒரு மூச்சு விடக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஏற்றம் என்னென்னா குரு பகவானும் வந்து இந்த மாதத்தில் மாறி பதினொன்றாம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது அது ஒரு பெரிய பாயிண்ட்டு ஏன்னா பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் போகிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது திருமணத்திற்கு பார்த்து கொண்டு நிச்சயமாக திருமண யோகம் வந்தாச்சு இந்த மாதத்தில் பார்த்தேன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார் அதாவது ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் உச்சம் பெற்று போய் இருக்கார் உச்சம் பெற்று திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கார் அது வந்து பெரிய விசேஷம் இதன் மூலியமாக செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் உங்களுக்கு தொழிலில் வந்து செய்யும்போது உங்களுடைய கீழ் வேலை செய்கிறவங்க மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் பத்து பேருக்கு முன்னாடி அவமானப்படுறதோ அசிங்கப்படுறதோ வரக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய அந்த விஷயத்தை முடித்து வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பத்தாம் அதிபதி பத்துக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கார் அதாவது செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவு உருவும் சரி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கக்கூடிய காலம் அப்படின்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பத்தாம் இடத்தில் செவ்வாயும் திக்பலம் பெறுவதற்கு சமம் அதாவது திக்பலம் பெற்றிருக்கார் அதாவது பரிவர்த்தனை யோகத்தில் திக்பலம் பெறுவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அது வந்து இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் மூன்றான காலகட்டத்தில் திக்பலம் பெறக்கூடிய அதாவது பரிவர்த்தனை யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம் இதில் பார்த்தீங்கன்னா சூரியன் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம் அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும் அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும் புதிய டெண்டர் ஆர்டர் தொழில் எல்லாமே வந்து அரசாங்கத்தின் மூலியமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதியை வந்து உச்சம் பெற்று திக்பலம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரொம்ப நாளாக குழந்தைக்கு பார்த்துட்டு இருக்கவாறு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய பன்னெண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத பகவானும் இந்த வாசம் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்துடுற இதை தவிர பார்த்த இல்லையால் நாலு பதினொன்றுக்கு அதிபதியும் வந்து பத்தாம் இடத்துல வர்றது பெரிய விசேஷம் தொழில் நல்லபடியாக இருக்கும் தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் லாபங்கள் அது ரொம்ப அளவில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை இருந்தாலும் கொஞ்சம் சொற்ப லாபங்கள் இருக்கும் நாளாக வந்து பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது இப்போ வந்து பிரச்சனைகள் கம்மியாக கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாசத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை வந்து செவ்வாய் பகவான் பார்க்குறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவிய மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு ஏன்னா ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை அமையும் வேலையின் மூலியமாக ப்ரமோஷனோ வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்போ நிச்சயமாக கிடைக்கும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் இந்த கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே அதாவது உடனடியாக அழுகக்கூடிய எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் விற்கிறவங்க அதாவது காய்கறி பழம் இந்த மாதிரியான விஷயங்கள் தண்ணீர் மற்றும் அந்த கூல்ட்ரிங்க் இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவங்க அதை தவிர இந்த கனகராசிக்காரர்கள் பார்த்தீர்கள் ஏன்னா இந்த பாட்டு சங்கீதம் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவா இவ்வாறுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அது தவிர பார்த்திங்கன்னா கடவுள் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பதினொன்றில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் வரும் அதுவும் அஷ்டமசனின்றதுனாலும் தனியாக பிரிஞ்சு சென்று அங்கே இருக்கிறது ரொம்பவும் நல்லது சில சில கஷ்டங்களை போது மற்ற கஷ்டங்கள் வராமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக நலத்தில் சற்று கேடு வரும் அதை தவிர தொழிலில் அதாவது செய்யக்கூடிய வேலையில் வந்து பிரச்சனைகள் வரும் உங்களுடைய பாஸுக்கும் உங்களுக்கும் ஒத்து போகாது அதை தவிர வந்து சூரியனை சனி பார்க்கறதுனால உங்களுடைய மேலதிகாரிக்கும் உங்களுக்கும் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக வரும் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய பாக்கியம் இருக்கும் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது பணம் மறக்கக்கூடிய எல்லா வகையான வழிகளும் உண்டு திருமணத்திற்கு பாக்கியம் உண்டு குழந்தை பிராப்திக்கு ஏற்றம் கிடைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாகவே இந்த கடகராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் இந்த மாதத்திலேருந்து வருது அஷ்டமசனி இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும் இவர்கள் வந்து பார்த்த சந்திராஷ்டம நாட்கள் தவிர்க்கிறது நல்லது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம் இது வந்து எப்போ அப்படின்னா ரெண்டாம் தேதி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் புது முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வெளி மாநில பிரயாணங்கள் வேண்டாம் ஏன்னா உங்களுடைய ராசியின் அதிபதியை அவர் தான் அவர் வந்து பதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய நாள்ன்றதுனால கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது ஒருவேளை நீங்கள் செய்யணும்னு கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டப்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு அபிஷேகத்தை கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இந்த வாசம் பார்த்தலையானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ராமானுஜர் கோவிலுக்கு போங்கோ ஏன்னா ராமானுஜர் திருவாதிரை வேறு வருது இந்த மாதம் அதனால் ராமானுஜர் பிறந்த நாளாக வருது போயிட்டு வர்றது பெரிய விசேஷத்தையும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு கொடுப்போம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம்